மடக்கு பணியாரம்.
மாலை நேரத்தில் குழந்தைங்களுக்கு தாராளமாக எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம், அந்த அளவில் இருக்குது. வணக்கம் கட்டுறது நேர்களே.
வணக்கம் கட்டுறத கையாள நேரங்களே, இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பணியாரம் பண்ண போகிறோம். ஆனால் பணியாரம்லாம் நிறைய பண்ணியிருப்பீங்க.
என்னண்ணா
இப்போ நாங்கள் பண்ண போகிற பணியாரம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா மடக்கு பணியாரம். மடக்கி பண்ண போகிறாரு நம்ம பாண்டிச்சேரி மாஸ்டர். எப்படி மடக்கிறாரு முட்டுக்கிறாருன்றதை பார்க்கலாம்.
இது மடக்கு பணியாரம்னு ஒரு பேர் வந்த காரணம் வந்து பார்த்திங்கன்னா, அந்த பணியாரத்தை நம்ம சப்பாத்தி மாதிரி நல்லா உருட்டி அதை மடக்கி அப்படியே எண்ணெயில் பொரித்து எடுப்போம். அரிசி மாவில் பண்ணுற ஒரு பணியாரம் இது. இதில் என்ன ஒரு சிறப்பு அம்சம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த பணியாரத்தில் நம்ம அரிசி மாவில் தண்ணிலாம் நம்ம கலக்க போகிறதே கிடையாது. இதில் நம்ம கலக்க போகிறது தேங்காய் பால் தான். அந்த தேங்காய் பாலோட இனிப்பும் தேங்காய் பாலோட சத்தும் அப்படியே அந்த அரிசி மாவில் இருக்கும். வித்தியாசமான முறையில் செய்முறை இருக்கும். இதுக்கு தித்திப்புக்காக நம்ம ஏலக்காய் வெல்லத்தை வந்து பாவாக காய்ச்சி மேலே கலந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம்.
மடக்கு பணியாரத்துக்கு தேவையான பொருள் பார்க்குறோம். இப்போ அரிசி மாவு, உப்புத்தூள், தேங்காய் திருவி வச்சது, தேங்காய் தண்ணி, சுத்தமான கடலை எண்ணெய், ஏலக்காய்,
அதுக்கடுத்து சேர்ண்ணா ஜீனியா அது
வெல்லம்.
மடக்கு பணியாரத்துக்கு தேங்காய் பால் வைக்கிறோம். ஸோ அதில் ஸ்பெஷலே இதுதான். மடக்கு பணியாரத்துக்கு தேங்காய் பாலில் சர்க்கரை சேர்த்துக்கிறோங்க. தேங்காய் பாலில் இனிப்பு இருக்கும், நம்ம சர்க்கரையும் சேர்த்துருக்கோம். எக்ஸ்ட்ராக்காக டேஸ்ட்டுக்காக சர்க்கரை சேர்த்துருக்கோம். இப்போ நறுமணத்துக்காக ஏலக்காய் பவுடர், இடித்த ஏலக்காய் பவுடர்
இடித்த ஏலக்காய் பவுடர். இந்த மாஸ்டர் பொங்கிக்கிட்டு வருது.
லைட்டாக பொங்கி ஏறணும், மிதமான சூடு கிடைக்கணும்.
மாவில் ஊற்றி பிணைஞ்சிடலாமா?
ஆமாம் பண்ணி தேங்காய் பால் நல்லா கொதிக்க வச்சாச்சு. அரிசி மாவை தேங்காய் பால் ஊற்றி பிசைஞ்சிக்கிறோம்.
இல்லை ஏலக்காய், சர்க்கரை, தேங்காய் பால்லாம் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணுமா?
கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிறோம். ஆமாம் ஆமாம், கலக்க கலக்க நம்ம திட்டமாக சேர்த்துக்கணும். இல்லைன்னா அப்புறம் குழ குழன்னு போயிடுச்சுனாக்கா வராது.
சரி, நான் ஆரம்பத்தில் தேங்காய் தண்ணி சேர்க்கணும்னு சொன்னாங்க, ஞாபகம் இருக்கு.
இந்த இருக்க சேர்க்கணும்.
அப்புறம் இது
பாலும் சேர்த்துக்கிறோம், தண்ணியும் சேர்த்துக்கிறோம்.
இதுக்கு முக்கியமாக இந்த தேங்காய் பால்லேயே நம்ம சர்க்கரை ஏலக்காய் ஆட் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் காலைல அந்த தேங்காய் உடைச்சோம் பார்த்தீங்களா, அதில் இருக்கிற தண்ணியை நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். அதுவும் தேங்காய் தண்ணியும் தித்திக்கும். ஸோ இதுதான் வந்து மாவோட தித்திப்பு கொடுக்குறது. சாஃப்டான ஒரு மாவாக நம்ம உருவாக்கிக்கிறோம்.
தேங்காய் தண்ணி சேர்க்குறீங்க.
தேங்காய் தண்ணி ரெண்டும் மாற்றி மாற்றி ஊற்றி ஊற்றி கலந்துக்கினே இருக்க வேண்டியதான்.
தேங்காய் பால், தேங்காய் தண்ணி மாற்றி மாற்றி ஊற்றிக்கிறோம்.
மாவு டைட்டாக ஆகிற வரையும். இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க.
நல்லா சாஃப்டாக.
என்ன சரிண்ணா நல்லா மடக்குறியா?
ம் மடக்குக்கு அப்புறம் மடக்கி தான் ஆகணும். நல்லா சாஃப்டாக இருந்தால் தான் வரும். மாவு பேய சொன்னார், பேஞ்சிட்டேன். உண்டை பிடிக்க சொன்னார், உண்டை பிடிச்சின்னு இருக்கான்.
பதமாக பிடிச்சிட்டு இருக்கேண்ணா.
ஆமாம்,
பிள்ளையார் உட்காந்து கொழுக்கட்டை பிடிச்சது இன்றைக்கி தான்ப்பா என் வாழ்நாள்லேயே நான் பார்க்குறேன்.
மாவு தேய்க்க ஆரம்பிச்சிட்டிங்களா? தேய்ச்சி இந்த மாதிரி உருட்டி உருட்டி கட் பண்ணி எடுத்துக்கிறோம்.
ஆமாம், இந்த மாதிரி உருட்டி உருட்டி வச்சுக்கணும். இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு விரல் ஷேப்பு வச்சு இப்படியே உருட்டிக்க வேண்டியது தான். ஒரு ரோல் வந்துக்குங்களா, அப்படியே ஒரு ரோல் இப்படி வந்து முனையில் நிற்கும். இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணணும்னா, இந்த மைதாவோ இல்லைனா வெறும் தண்ணி இருந்தால் கூட ஒட்டிக்கும். அரிசி மாவு தானே அழகாக ஒட்டிக்கும். இதை அப்படியே பொரிச்சு எடுக்கிறோம். மடக்கு பணியாரத்தை பொரிச்சு எடுக்க போகிறோம். பார்க்கலாமா? எண்ணெய் பற்றி வச்சுக்க போகிறோங்க. எல்லாம் மடக்கு பணியாரத்துக்கு எண்ணெய் நல்லா சூடாகி போச்சு. கொஞ்சம் சூடு இப்போ அதிகமாக இருக்குது. சூடு கொஞ்சம் கம்மியான உடனே நம்ம உடனே போட்டு டப்புன்னு எடுத்துடுறோம். மடக்கு பணியாரத்தை அப்படியே ஒன்று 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 ஒன்றா இறக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று உடையாமல் அழகாக பொன்னிறமாக எடுக்கணும், தீயக்கூடாது. பொறுமையான ஸ்லோவில் ஆரம்பத்தில் எண்ணெயை நல்லா சூடு காட்டி அப்புறம் ரொம்ப ஸ்லோவாக வச்சுக்கிட்டு கொஞ்சம் ஒன்று ஒன்றா போட்டிங்கன்னா ஒன்றோடு ஒன்று கருகவும் கருகாது, ஒன்றோடு ஒன்று ஒட்டவும் ஒட்டாது. நல்லா அரிசி மாவுன்றதால அப்படியே முறு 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 முறுன்னு வரும். அப்படியே செய்முறை நம்ம கரெக்டாக செஞ்சோன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது.
எந்த ஒரு டேமேஜும் இல்லையா?
இந்த கலர் பாருங்கள், அதில் ரொம்ப விட்டோன்னு வச்சுங்களேன் அப்படியே கருகிடும் சட்டுன்னு. எடுத்துடலாமா?
சூப்பராக இருக்கு மாஸ்டர்.
இன்னும் இதில் பாவு சேர்த்தா இன்னும் சூப்பராக இருக்கும். மடக்கு பணியாரத்துக்கு இப்போ வெள்ளை பாவு காசை போகிறோம்.
வெள்ளத்தை காய்ச்சிக்கிறோமா?
வெள்ளத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக இடித்து வச்சுக்கணும். நல்லா சூடாக இருக்கிற பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறோம். அது உருகும் போது நல்லா நமக்கு நல்லா தண்ணி விட்டு பாவாக மாறும். பாவாக மாறும் போது நம்ம இடித்து வச்சுக்கிற ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கணும். வேறு எதுவுமே வேண்டாம். புண்ணு சூடை இழுத்துறோம். சூடை இழுத்து தான் பாவாக மாறும். நம்ம மேலே பட்டால் உடனுக்குடனே தீப்புண்ணுகள் வரும், கட்டிகள் கொப்பளங்கள்லாம் கிளம்பும். சூடும் நம்மளால் தாங்க முடியாது. அதனால் குழந்தைங்கள்லாம் இந்த மாதிரி இடத்துல கிட்ட வச்சுக்காமல் இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணணும்.
டிச்ச ஏலக்காய் பவுடர்.
சர்க்கரை போட்டு இடிச்சிருக்கோம். அப்போ அந்த மாதிரி சர்க்கரை போட்டால் தான் இந்த மாதிரி மாவு மாவாக வரும். ஏலக்காய் பவுடர் நல்லா நறுமணத்துக்கு வாசனைக்கு போட்டால் பணியாரம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, பணியாரத்து மேலே அப்படியே ஊற்றணும். அப்படி எடுத்து அப்படி ஊற்றணும்.
மடக்கு பணியாரத்து மேலே.
ஓ, இந்த லெவலுங்களா மாஸ்டர்?
எல்லாம் ஒரு டெக்னிக் தான்.
உங்கள் கூடயே சுற்றலாம் மாட்டேங்குது நானும்.
சுத்துங்கோ எப்படியா அப்படி
ம்
செம மாஸ்டர், செம மாஸ்டர்.
அப்படி அப்படியே பார்க்கவும் கலர்ஃபுல்லாக இருக்கும்.
ம் ம் ம்
சாப்பிடும் போது மேலே அப்படி அந்த தித்திப்பு, அந்த ஏலக்காவோட மனம், அப்படியே அந்த அரிசி மாவோட முறுமுறுப்பு. ஈவினிங்கில் கடையிலலாம் கூட போட்டாலும் சூப்பராக ஓடுவதெல்லாம் அப்படியே சுட சுட அப்படியே அந்த சூட்டில் அப்படியே பாவு அப்படியே மேலே உக்காந்துரும்.
ம் ம்
கொஞ்சம் மேலே கொஞ்சோண்டு ஏலக்காய் பவுடர் தூவிக்கிறோம்.
வாசனை கம கமன்னு இருக்குது மாஸ்டர். கண்டிப்பாக செய்யும் போதே குழந்தைங்க ஸ்கூல் போனால் போகாதாட்டுது, கண்டிப்பாக வீட்டிலே உட்காந்துருக்க மாட்டேங்குது.
மடக்கு பணியாரம் சுட்ட சுட்ட ரெடி ஆயிடுச்சு. இப்போ டேஸ்ட் பார்க்குறோம் எப்படின்னு. எனக்கு ஆள் ஒன்று எடுத்து சாப்பிடுங்க. நம்ம ஒன்று எடுப்போம்.
நான் ஒன்று எடுக்கிறேன்.
இந்த ரெண்டு ரெண்டாக வருது.
ஒட்டுதில்ல பாவில்.
சூப்பராக இருக்கு மடக்கு பணியாரம் சூப்பர்.
பா, சத்தம் எங்கே கேட்குதுண்ணா?
இந்த சத்தம் பாருங்க. அது கரெக்டான அந்த ஹீட்டில் நம்ம வறுத்த சத்தம் இப்படி தான் வரும். நான் போடும் போதே உங்களுக்கு போட்டு போட்டு காட்டினேன் பார்த்தீங்களா? நல்லா கரெக்டாக பொன்னிறமாக வறுத்தா அந்த சவுண்டு வரும்.
மாலை நேரம் சிற்றுண்டி இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னாக்கா அருமையாக சாப்பிடுவாங்க. சிம்பிளான விஷயந்தான் இது. சூப்பராக இருக்குது.
மடக்கு பணியாரம்.
இந்த சத்தம் வேற மாரி வருதா?
இனிப்பு கரெக்டான இனிப்பு, அதிக லெவல்லையும் போல் குறையவும் இல்லை. அந்த தெதட்டோன்னு சொல்லுவாங்க சில இனிப்பு சாப்பிட்டா அது இல்லவே இல்லை.
திகட்டும்.
அவ்வளோ சூப்பராக இருக்குது. மாலை நேரத்தில் குழந்தைங்களுக்கு தாராளமாக எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம், அந்த அளவில் இருக்குது.
இதேமாதிரி வித்தியாசமான சமையல், விதவிதமான சமையல்லாம் பார்க்கணுன்னா எங்கள் katrathukaialavu சேனலை பாருங்கள். புதுசு புதுசாக கற்றுக்கணுன்னாக்கா கேகே ஃபுட் ட்ராவல்ஸை பாருங்கள். ஆக மொத்தம் ரெண்டு சேனலுமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.